ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தில் சாரி கலெக்ஷனை பார்த்துட்ருக்கீங்க. ரொம்ப அழகான சாரி கலெக்ஷன்லாம் வந்திருக்குங்க. நான் சொன்ன மாதிரி என்னோடய வாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாகிடுச்சு. அதனால நான் வீடியோ கண்டினியூ போட முடியாமல் போச்சு. இன்னைக்கு கண்டினியூவாக நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா நான் அதிகம் பேசுகிறது இல்லையா, தனியாக இருக்கனால. இப்போ ஒரு ஒரு நாளைக்கு ரொம்ப பேசிட்டேனாக்கா அந்த மாதிரி வாய்ஸ் கெட்டு போகுது. இப்போ நீங்கள் பார்க்குறதாங்க மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தில் ஷாப்பு. நிறைய தடவை போட்டிருக்கேன். கண்டினியூவாக பார்க்குறவங்க தெரியும். நிறைய பேர் பார்த்தவங்க இருக்கிறவங்க ஸ்கிப் பண்ணிடுவாங்கள்ல, அதனால் மேக்ஸிமம் போடுறேன். என்னோடய பழைய வீடியோ பார்த்தா தெரியும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு ஒரு party wear saree, simple queen. அந்த எப்படி ஒரு சாட்டின் சாரி சைனிங் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி ஒரு சைனிங்கு. ஆனால் இது சாட்டின் சாரி இல்லை, நீங்கள் நம்பிக்கையாக வாங்கலாம். இது வந்து நம்ம பட்டு சாரி மாதிரி திக்காக இருக்கும், ஆனால் சைனாக இருக்கும் பார்த்தீங்களா, திக்காக இருக்கும் ஆனால் சைனாக இருக்கும். ஆக்சுவலி இது ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கு seven hundred twenty five. Colours பார்த்தீங்களா எவ்வளோ இருக்குன்ட்டு. ஆனால் நம்மளுக்கு வந்து ஃபோர் ஹண்ட்ரட் எயிட்டி த்ரீ கொடுக்குறாங்க. பிளெயினில் வரும், ஒரு சைடு முந்தி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. எழுநூற்றி இருபத்தஞ்சி ரூபா உங்களுக்கு நானூற்றி ஐம்பத்தி மூணு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அண்டு வித் ப்ளவுஸ் இருக்கும். இப்போ என்ன கலர் சாரி இருக்கோ அதிலே பார்த்தீங்கன்னா இன்னொரு, இப்போ க்ரீன்னா அதில் இன்னொரு க்ரீன், ப்ளூனா அதில் இன்னொரு ப்ளூ, அந்த மாதிரி காம்பினேஷன் வந்து இதில் ப்ளவுஸ் இருக்குது. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நைட் டைம் பார்ட்டி வேறு கட்டி போகிறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. எப்பயும் சொன்ன மாதிரி தான், தீபாவளினாலும் திருவிழானாலும் பொங்கல்னாலும் ரம்ஜானாலும் கிறிஸ்மஸ்னாலும் பார்ட்டி வேர்னாலும் கூட நீங்கள் இங்கேயே வந்து வாங்கிக்கலாம். அவ்வளோ அழகான கலெக்ஷனாக இருக்குது. இப்போ பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த பச்சையே ஒரு பச்சை நானூற்றி எண்பத்தி மூணு ரூபா தான். ஒன் சைடு முந்தி பார்த்தீங்களா, உள்ளே இருக்க பச்சை பாருங்கள், வேறு பச்சை கிளி பச்சை கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி தான் இங்கே இருக்குது சாரி கலர்ஸ் எல்லாமே இருக்குது. நிறைய கலர்ஸ் இருக்குங்க, நிறைய இருக்குது. ஆல்ரெடி இந்த மாதிரி பிளெயின் சாரி கலெக்ஷன் நிறைய போட்டிருக்கோம். அதில் இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது தான் நல்லா சைனிங்கான பார்ட்டி வேர் சாரி தான் பார்க்குறீங்க. சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நைட் டைம் கட்டிட்டு போகிறதுக்கு, பார்ட்டிக்கு, ரிசப்ஷனுக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஃப்ளோட்டிங் விட்டு நீங்கள் கட்டிட்டு போயிடலாம் இந்த சாரியை. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பின் வச்சு குத்தணும், ட்ரான்ஸ்ஃபராக தெரியும், அந்த மாதிரிலாம் இல்லை. ஃப்ளோட்டிங் விட்டு நீட்டாக நீங்கள் சாரி கட்டிட்டு போகலாம். ரொம்ப அழகாக இருக்கும். அண்ட் சூப்பராகவும் இருக்கும், சைனிங்காகவும் இருக்கும். நைட் டைம் போகிறப்ப ரொம்ப அழகாக இருக்கும். லைட்டிங்க்கும் இந்த சைனிங்க்கும் டபுள் கலர் ஷேடிங் அடிக்கும். Ajanta blue light silver colour மாதிரி தெரியும் உங்களுக்கு பார்த்தா டபுள் கலர் ரொம்ப அழகாக இருக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நெக்ஸ்ட் பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா கிரே கலர். கிரே கலர்லேயும் சுங்க வச்சு இது பாருங்கள், ஒரு பிளாக் மாதிரி ஒரு கிரேல இருக்கும் ப்ளவுஸ். இந்த பார்த்தீங்களா, இந்த ரெடிமேட் ப்ளவுஸ் வரும் பார்த்தீங்களா, ஆன்லைனில் ஆர்டர் பண்ணால் அந்த மெட்டீரியல் இந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் துணியெல்லாம் நல்லா சைனிங்காக இருக்கும். ஸ்லிம்மாக தான் காட்டுவாங்களா, வெயிட்டாக காட்டாது. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா வெயிட்டாகவே காட்டாது. அந்த மாதிரி ஒரு சாரி கலெக்ஷன். இப்போ நீங்கள் பார்க்குறது குட்டீஸ்லேருந்து பெரியவங்களுக்கு நிறைய கலெக்ஷன்லாம் இருக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். ஆன் கேமரா ஆஃப் கேமரா அந்த எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் எல்லாத்துக்கும் ஒரு பெரிய தேங்க்ஸுங்க.
சாரீஸ் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. மெயில் அனுப்பியிருந்தாங்க. இந்த ஷா இந்த சாரீஸ்லாம் பார்த்துட்டு ஷாப்பிங் பண்ண போகிறோம் சொல்கிறாங்க. அவங்க எல்லாத்துக்கும் ஒரு thanks. என்ன நம்பி போகிறீங்களா வாங்குறதுக்கு, அதுக்கு ஒரு பெரிய thanks. ஏன்னா நம்ம வந்து எப்பயுமே இங்கே ஏகே அகமத்தில் வாங்குற சாரியை வந்து கட்டியே காட்டிருப்போம், வச்சும் கட்டிருப்போம், கட்டியும் காட்டிருப்போம். பார்த்துருப்பீங்க, ரொம்ப அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு டீனா சில்க். டீனா சில்க் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்களா. இது வந்து பார்த்தா சராஸ்கி சாரி ஆல்ரெடி போட்டிருக்கோம். சராஸ்கி மாடல் சாரி நிறைய போட்டிருக்கோம். அந்த மாடல் தான். இது ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கு நானூற்றி எட்டு ரூபா. இதுவும் போட்டிருக்கிறது காட்டிலும் சிக்ஸ் ஹண்ட்ரட் மேலே போட்டிருந்தாங்க பார்த்தீங்கன்னா. நான் போட்டிருக்கிறது காட்டிலும் விலை கம்மி. அந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா அந்த பல்லு கலரில் வரும். க்ரீன்னா க்ரீன் கலரில் வரும், ஆரஞ்சுனா ஆரஞ்சு கலரில் வரும் ப்ளவுஸ், அந்த மாதிரி வரும். இது நைட் டைம் கட்டுறது தான். இந்த சாரியும் பார்த்தீங்கன்னா நைட் டைம் இப்போ நீங்கள் பார்க்குற சாரீஸ் எல்லாமே நைட் டைம் கட்டிட்டு போகிற மாதிரி இருக்கும். அந்த செராஸ்கி சாரி ஆல்ரெடி நிறைய போட்டிருக்கோம். அதுலேயே இது வேறு மாடல், நிறைய கலர்ஸ் இருக்குது. இதில் பார்த்தா உங்களுக்கே தெரியும். மெட்டீரியலும் பார்த்தீங்கன்னா நல்லா இதாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கு ட்ரான்ஸ்ஃபராக இல்லாமல் திக்காக இருக்கும். இதெல்லாம் ஃப்ளோட்டிங் விட்டே கட்டுற மாதிரியாக இருக்கும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க் மாதிரிலாம் வச்சுருப்பாங்க, நல்லா தான் இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி ப்ளெயினாக வேணால் நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம், இல்லாட்டி ஸ்டோன் வச்ச மாடலும் பார்த்து வாங்கிக்கலாம். என்ன கைஸ், நீங்கள் சாரீ கலெக்ஷனாக பார்த்தீங்களா? எப்படி இருந்துன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோங்க எப்பயும் சொல்கிறதாங்க. மறக்காமல் ஒரே தடவை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்கான வெயிட் பண்ணுங்கள். Bye guys.